இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நாமத்தை தொழுது கொள்ளுங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். ஏசாயா 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஒரு ரட்சிக்கப்பட்ட பேருந்து ஓட்டுநர் தான் பேருந்தை செலுத்தும் போது போக்குவரத்து சிக்னலில் சிவப்பு விளக்கு எரிந்தால் மற்றவர்களைப் போல எரிச்சல் அடைவதில்லை. ஏனென்றால் அது எனக்கு துதியின் நேரமாகவும் கர்த்தருடைய பிரசன்னத்தை உணரும் நேரமாகவும் இருக்கிறது என்று கூறினார். இன்னொரு சகோதரர் தன்னுடைய கடிகாரத்திலே 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை அலாரம் அடிக்கும்படி ஏற்பாடு செய்திருந்தார். அந்த அலாரம் அடிக்கும் போதெல்லாம் கண்களை மூடி கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து 2-3 நிமிடங்கள் கர்த்தரை ஸ்தோத்தரித்து விடுவார். அப்படி செய்வதன் மூலம் கர்த்தருடைய பிரசன்னம் தன்னை சூழ்ந்திருப்பதை உணர்ந்து கொண்டார். ஒரு தடவை ஒரு தத்துவ ஞானி யார் யார் மற்றவர்கள் தனக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவர்களை மனதார பாராட்டுகிறார்களோ அவர்களே மகிழ்ச்சியுள்ளவர்களாகவும் நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று கூறினார். ஆனால் எப்பொழுதும் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து அவருடைய மகத்துவத்தை யார் யார் உணர்ந்து துதிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரை பார்க்கிலும் மிகுந்த மகிழ்ச்சியுடையவர்களாகவும் பலனுள்ளவர்களாகவும் வல்லமையுள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உண்மையாய் கர்த்தரை துதிக்கும் ஒரு விசுவாசி வேறு எந்த வழியிலும் கிடைக்காத ஆசீர்வாதங்களை எளிதாக பெற்றுக் கொள்ளுவான். நாம் தேவனை துதிக்கும் போது அவரது கிருபையின் சிங்காசனத்தின் வல்லமையை பற்றி பிடித்துக் கொள்ளுகிறோம். தேவனுடைய மக்கள் பிதாவாகிய தேவனை தொழுது கொள்ளுவதை சாத்தான் வெறுக்கிறான். நாம் எல்லாவற்றை பற்றியும் குறை கூறிக்கொண்டும் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டும் புகார் பண்ணிக்கொண்டும் இருந்தால் அதுவே சாத்தானுக்கு பிரியமானது. ஆனால் துதித்தல் எங்கு உண்டோ அங்கு தேவ வல்லமை வெளிப்பட்டு ஒற்றுமையும் ஒரு மனமும் உண்டாகும். தாவீது மனச்சோர்வுடன் இருக்கும்போது அவன் தன் சுரமண்டலத்தை எடுத்து வாசித்து தேவனை துதித்து பாடுவான். உடனே அவனுடைய சோர்வுகள் நீங்கி போகும். தேவனிடத்திலிருந்து புது வல்லமை பெற்று உற்சாகமாக தன் காரியங்களை செய்ய தொடங்கி விடுவான். ஆம் பிரியமானவர்களே, நாம் வாழுகின்ற இந்த உலகத்தில் மக்கள், அரசியல்வாதிகள் மற்றும் பிரபலமானவர்களை வாழ்க வாழ்க என்று கோஷம் போட்டு உயர்த்துவதை காணலாம். அப்படியானால் சர்வ வல்லமையுள்ள நம்முடைய தேவாதி தேவனை, வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவராகிய நம்முடைய கர்த்தாதி கர்த்தரை, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனை, சர்வ அதிகாரம் படைத்த நம்முடைய ராஜனை, நம்மை நியாயம் தீர்க்க வருகிறவரை நாம் எப்பொழுதும் ஆராதித்து துதித்து அவர் நாமத்தை நாம் உயர்த்த வேண்டும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்ற வசனத்தின்படி நாம் அவரை துதிக்கும் போது நம் விசுவாசம் பெருகும், நன்மை உண்டாகும்.
கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே அப்பா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா நாங்கள் உம்மை கர்த்தாவை துதித்து கர்த்தா உயர்த்தக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கட்டும் ராஜா. ஆண்டவரை துதிக்கும் போது கர்த்தாவை எல்லா தடைகளையும் என் தேவநீர் மாற்றுகிறீர் ஆண்டவரை. எரிகோ கோட்டைகள் ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாகக்கூடிய வகையிலே என் தேவநீர் அற்புதங்களை செய்கிறீர் அப்பா. இந்த காரியங்களை உணர்ந்த அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர விசுவாசிகள் ஒவ்வொருவரும் கர்த்தரை துதிக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.